திருவள்ளூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டு அலுவலகத்தில் இன்றைய தினம் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் ஆய்வு செய்தார். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவ மாணவிகளின் மத்தியில் கலந்துரையாடிய அவர் மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுக்கு தேவையான கையேடுகளையும் வழங்கினார். அதன்பின் மேடையில் பேசிய அவர், கடந்த நான்கு ஆண்டுகளில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் பதினான்கு லட்சம் படித்த இளைஞர்கள் தனியார் நிறுவனங்களில் வேலைக்கு சேர்ந்துள்ளதாக ஒன்றிய பணியாளர் வைப்பு நிதி ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளதாகவும் கூறினார். நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக வேலைவாய்ப்பு இல்லாமல் இருந்த பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் தனியார் துறையில் வேலைக்கு சேர்ந்து வருவதாகவும், போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் அயராது முயற்சி செய்தால் தேர்வில் வெற்றி பெற்று சாதனை படைக்கலாம் எனவும் கூறினார். பாலிடெக்னிக் பொறியியல் கல்லூரியில் படித்த மாணவர்களுக்கு மட்டும் வேலைவாய்ப்பு விரைவாக கிடைத்து வந்த நிலையில் கலை கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு விரைவாக வேலை கிடைப்பதில் சிரமத்தில் இருந்து வந்தவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் அவர்களுக்கும் வேலை கிடைத்து வருவதாக கூறினார். அதனைத் தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு மாநில தொழில்கள் மேம்பாட்டுக் கழகத்தின் நிர்வாக இயக்குனரும் மற்றும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி ஆணையர் சுந்தரவல்லி அவர்கள், தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் தன்னார்வ தொண்டு நிறுவனம் மூலமாக தொழில்நெறி வழிகாட்டு மையம் செயல்பட்டு வருவதாகவும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் தற்போது வரை அறுபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் அரசு போட்டித் தேர்வுக்கு பயிற்சி பெற்றுள்ளதாகவும், அதில் தற்போது தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று மாணவர்கள் பயிற்சி பெற்று வருவதாகவும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் தற்போது வரை தொழில்நெறி வழிகாட்டு மையம் மூலம் ஐயாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு மாணவர்கள் பயிற்சி பெற்று அரசு துறையில் வேலைக்கு சேர்ந்து இருப்பதாகவும் கூறினார். தனியார் மையத்தில் அதிக கட்டணம் கட்டி அரசு போட்டித் தேர்வுக்கு படிப்பதை விட அரசு நடத்தும் இலவச போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையம் தங்களுக்கு பயனுள்ளதாக நாற்பத்தி ஆறு வயது பெரியவர்கள் முதல் பதினெட்டு வயது மாணவர்கள் வரை தெரிவித்துள்ளனர்.
அவர்கள் பார்த்தீங்கன்னா கல்வி டிவி இது ஒன்று டூ தௌசண்ட் டுவெண்ட்டி.
மேடம் மேடம்
மேடம் மேடம் கிட்ட நில்லுங்க மேடம். மேடம். பழனி சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
மேடம் மேடம்.
நீ போக நீ போக.